வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March 6 என்ன நாள்? International Dentist Day, National Dentist Day அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கன் டென்டல் அசோசியேஷனோட ஆண்டு விழாவை இவங்க வந்து 1938லேருந்து டென்டிஸ்ட் டேவாக கொண்டாடப்படுகிறதா சொல்லப்படுகிறது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா 24th December கூட பார்த்தீங்கன்னா டென்டிஸ்ட் டேவா சொல்லப்பட்டாங்க. ஸோ அதுலேருந்து 2016லேருந்து அந்த நாளும் கொண்டாடப்படுகிறதா சொல்லப்படுகிறது. ஸோ வேர்ல்டில் இன்டர்நேஷ்னல் டென்டிஸ்ட் டே வந்து இன்னைக்கு March 6. So நம்ம 2016 வரைக்கும் இந்த நாளில் தான் அனுசரிச்சுட்டு இருந்தோம். 2016ல
December 24th
அனுசரிக்கிறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டென்டிஸ்டா சொல்லப்படுகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ரஃபூதீன் அகமத். இவர் பார்த்தீங்கன்னா 1890லேருந்து 1965 வரைக்கும் வாழ்ந்ததா சொல்லப்படுகிறது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டென்டிஸ்ட் இன் இந்தியான்னு சொல்றாங்க. அவர் அலிகார் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வெஸ்ட் பெங்காலில் வந்து அவர் ஒரு ஃபர்ஸ்ட் டென்டிஸ்டாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கே உள்ள அரசாங்கத்தில் வந்து ஒரு மந்திரி பதவியாகவும் இருந்திருக்காரு. டாக்டர் அகமது வந்து பிரின்சிபலாகவும் 1950 வரைக்கும் டாக்டர் அகமது காலேஜில் இருந்திருக்காரு. அந்த காலேஜ் தான் வந்து இப்போ கால்கட்டா டென்டல் காலேஜாக மாறி இருக்குன்னு சொல்றாங்க. டென்டிஸ்ட் டே எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய டீத் அண்ட் கம்ஸை பாதுகாக்கிற அவங்களுக்கு தான். ஸோ அவங்களுக்கு ஒரு நாள் அர்ப்பணிக்கிறோம். ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு thank you சொல்றோம். இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபீமேல் டென்டிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா விமலா சூட் மேடம் அப்படின்றாங்க. லாகூர் யூனிவர்சிட்டியில் படிச்சதா சொல்லப்படுகிறது. மினசோட்டா போயிட்டு பீடியாட்ரிக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து இந்தியாவில் டெல்லியில் இருக்க ஹாஸ்பிட்டல்ல அவங்க சர்வீஸ் பண்ணதா சொல்லப்படுகிறது. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபீமேல் டென்டிஸ்ட்ரினா அது விமலா சூட். பட் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா ஜின்னா, அதுக்கப்புறம் டாக்டர் டபிதா சாலமன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஏற்கனவே 1920s 30ஸ்லேயே வந்து டென்டிஸ்டரா இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா விமலா சூட் அந்த மேடம் இந்தியாவில் இருந்திருக்காங்க. ஸோ பாகிஸ்தான்ல அவங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோஸும் நான் இமேஜஸும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். நிறைய ப்ரொஃபஷன்ஸ்லேருந்து டென்டிஸ்டாகவும் ஆயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ், சிங்கர்ஸ், எல்லா ப்ரொஃபஷன்ஸில் இருக்கவங்களும் டென்டிஸ்டாக இருந்து டென்டிஸ்ட்லேருந்து வேற வேற ப்ரொஃபஷன்ஸும் போயிருக்காங்க. விஜய் டிவியில் கூட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சூப்பர் சிங்கரில் வர பிரியங்கா கூட ஒரு டென்டிஸ்ட்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யாருக்கு சிரிப்பு பல்லழகு யாருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோனோட டீத் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னா ஜூலியா ராபர்ட்ஸ்க்கு வந்து அழகான டீத் இருக்கு, அழகான ஸ்மைல் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி ஃபேக் டீத் யாருக்கு இருக்கு அப்படின்னா கேத்ரின் ஜெட்டா ஜோன்ஸ்க்கு வந்து ஃபேக் டீத் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இல்லாம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேஷனல் ட்ரெஸ் டேன்னு கூட இருக்கு, March 6. So நம்ம நிறைய தினம் இருக்கு. தினமும் முக்கியமான இன்சிடென்சஸ் மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.